நம்ம வாழ்க்கையில ஒரே ஓட்டம் தான். டிராஃபிக், டெட்லைன்ஸ், நோட்டிஃபிகேஷன்ஸ். ஆனா ஒரு செகண்ட் நம்ம சுத்தி சுத்தி பார்த்தா, இயற்கையோட ஹார்மனில வாழும் ஒரு கம்யூனிட்டி நம்ம தமிழ்நாட்டிலேயே குவைட்லி இருப்பாங்க, பழங்குடியினர். இவங்க வாழும் இடங்கள் நீலகிரி மலை, ஏற்காடு, திருவண்ணாமலை, நாமக்கல் எல்லாமே டென்ஸ் ஃபாரஸ்ட் ரீஜன்ஸ். மாடர்ன் சிட்டிலிருந்து ரொம்பவே தூரம் போல. ஆனா இவங்களோட வாழ்க்கை அமைதியோட, நேர்த்தியோட, இயற்கையோட ஒன்றி போனதா இருக்கும். அவங்களோட வீடுகள் சிமெண்ட், டைல்ஸ் இல்ல. மரக்கட்டை, இலை, களிமண் அதான் ரா மெட்டீரியல்ஸ். அவங்க வீட்டுல எலக்ட்ரிக் ஃபேன் இல்ல. ஆனா தூய காற்று குளிர்ந்தா வாசல் வரைக்கும் வரும். அவர்களின் தினசரி வாழ்க்கை கை கொடுக்கும். சந்திரனோட தூங்குறாங்க, சூரியனோட எழுந்து வேலை தொடங்குறாங்க. உழைச்சு சம்பாதிக்கிற உணவு, ஃபாரஸ்ட்ல இருந்து தேடி எடுக்கிற கிழங்குகள், பழங்கள், வேடிக்கை பயிர்கள். இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்ல லேபிள் போட்ட ஆர்கானிக் ஐட்டம்ஸ் இவங்க ஜெனரேஷன்ஸா கடந்த நாலேஜ்க்கே அடிப்படையா இருக்குது. அவங்களோட ஃபார்மிங் சிஸ்டம் இது ஃபுல் ட்ரெடிஷ்னல். ராகி, திணை, கம்பு மாதிரி மில்லட் கிராப்ஸ். பெஸ்டிசைடுனா நீம் லீஃப் ஜூஸ் தான். அவர் நிலத்துல பசுக்கள், ஆடுகள் ரோம் ஃப்ரீயா இருக்கும். பண்டிகைகள் என்றால் அது வேற லெவல். நாட்டுப்புற இசையோட குழம்பு மாதிரி விழாக்கள், தாய்மை, மழை, அறுவடை எல்லாமே ஒரு அழகான ரீசன் ஆக்கிட்டு கொண்டாடுவாங்க. அவங்களின் மதிப்பீடுகள் யூனிட்டி, மரியாதை, பகிரப்பு. நான் தான், என் ஃபேமிலி தான் அப்படின்னு ஒரு தாட் கூட இருக்காது. ஒருத்தருக்கு தேவைன்னா எல்லாரும் தான் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இவங்க எதிர்கொள்கிற சவால்கள் அதே அளவுக்கு பெரியது. பள்ளி எங்க தெரியாம இருக்கலாம். ஹாஸ்பிட்டல் போறதுக்கு 10 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும். ஐடி ப்ரூஃப் இல்லாததாலும் இவங்களுக்கு கவர்மெண்ட் பெனிஃபிட் வராம தான் போகுது. தொழில்நுட்பம் இவங்களோட வாழ்க்கைய பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. சில பேருக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்தாலும் அது இவங்களோட ட்ரெடிஷனை புறக்கணிக்க காரணமா கூட ஆகுது. நாள்தோறும் மாடர்ன் வேர்ல்டு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அவங்களோட கல்ச்சர் எரேஷர் உருவாகுது. But still tribal elders try பண்றாங்க, ட்ரெடிஷன் டீச் பண்ண, வேல்யூஸ் பாஸ் பண்ண, நேச்சரோட பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண. What we learn from them? Simple. Life நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். அவங்க சிம்பிளாவும் சோல்ஃபுல்லாவும் ஜீவிக்கிறாங்க. நேச்சரை ரிசோர்ஸா இல்ல, ரிலேட்டிவா பார்க்கறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது ட்ரைபல் அப்படின்னு சொன்னா, just think they are not backward people. They are forward thinkers who stayed close to the roots while we all drifted away. அவங்க கதை ஃபேட் ஆகிறதுக்கு முன்னாடி, let's record, respect and revive it.